ஹாய் சனா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். என்ன ஒரு வீடியோ கூட போட மாட்டேன்றீங்க?
சாரிங்கக்கா, நாங்க பக்கத்துல ஷோரூம் ஓபன் பண்ணியிருக்கோம். ஹோல்சேலுக்கும் தனியா ஓபன் பண்ணியிருக்கோம். ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் எங்களால கலெக்ஷன்ஸ் வீடியோ போட முடியல. உங்களுக்காக நியூ கலெக்ஷன்ஸ் இப்போ அப்டேட்ல இருக்கு. இது பார்க்கலாம் வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
இருக்கே இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன் போல.
ஆமாங்க சிஸ்டர், இது பாத்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் சூப்பர்பா இருக்கும். ஃபங்க்ஷன்
இப்போதான் வந்திருக்கு சுட சுட கலெக்ஷன். எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு, கம்மு கூட போகல, செம்மையா இருக்கு.
ஆமாங்க சிஸ்டர், இது உங்களுக்காக வீடியோ போடுறதுக்குனே ஸ்பெஷலா நியூ கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கோம்.
அதை விடுமா, எல்லா சைஸும் இருக்கா ஃபர்ஸ்ட்?
எல்லா சைஸ்மே இருக்குங்க சிஸ்டர், don't worry. எல்லா சைஸ்மே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
என்னென்ன சைஸ் இருக்கு?
50 என்னென்ன சைஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 52, 54, 56 and 58 and 60 கூட அவைலபிளா இருக்கு.
வாவ், சூப்பர். 60 சைஸஸ் எல்லாரும் கேட்டுட்டு ரொம்ப நம்ம கிட்ட 60 சைஸ்ல இந்த கலெக்ஷன் சூப்பரான ஒரு ஃப்ராக் மாடல் கலெக்ஷன் கூட வந்திருக்கு. சூப்பர். அடுத்த மாடல் பார்த்துடலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்க நம்புறோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உடனே டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாமா? சூப்பரான ஒரு லாவெண்டர் வித் சாண்டில் மிக்சிங்ல.
இப்போ இந்த சைஸ் பாத்தீங்கன்னா இது வந்து 50 கலர்ல இருக்கு இந்த மாடல்ல.
இந்த மாடல்ல. அப்போ 50ல இருந்தே இருக்கு அவைலபிள் இல்ல? 50, 52, 54 and 56 and 58 and 60 வரைக்கும் இருக்கு இல்லையா?
ஸ்டார்டிங்
அதுவும் இந்த ப்ரூச் மாடல் ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க பாரு.
சூப்பர்பான ஃபங்க்ஷன் வேர்.
செம்மையா இருக்கு ஃபங்க்ஷன் வியருக்கு.
மாடல்ல நெக்ஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா 52.
ஓகே.
மாடல் பாருங்க, சைஸ் பாருங்க. நம்ம கிட்ட கவலைப்படுறாங்க கஸ்டமர்ஸ். பிடிச்சிருந்தா சைஸ் அவைலபிளா இல்லையா, உங்களுக்காக ஸ்பெஷலா ஸ்டார்டிங் சைஸ் 50ல இருந்தே நாங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம்.
சரி, ஓகே. இது என்ன ரேட்டு சொல்லுமா? இதோட ப்ரைஸ் என்ன?
அக்கா, இதோட பிரைஸ் நீங்க தானே சொல்லணும்.
ஓகே, சொல்லிடலாம். இதோட ப்ரைஸ் வெறும் 1199 ரூபா மட்டும்தான்.
ஓ சூப்பர்.
வாவ், நல்லா இருக்குல்ல? செம்மையான ப்ரைஸு, செம்மையான கலெக்ஷனு, சூப்பரான கலெக்ஷன் பாருங்க. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கம்மியான கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்கு. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணி, அதில் என்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்றதை மட்டும் மென்ஷன் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஹோல்சேலும் வாங்கிக்கலாங்க தாராளமாக. ரீட்டைல் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஹோல்சேல் பல்காக வேணும்னாலும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நம்ம கலெக்ஷன் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே. கவர்மெண்ட் ஹாலிடேக்கு மட்டும் நம்மளது வராது. அப்போ வந்து கொரியர் ஆஃபீஸ் எல்லாமே லீவில் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 1199 மட்டும்தான். 1199 ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் வேற லெவல் இருக்குது பாருங்க. பிரேஸ்லெட் டிசைனுங்க. பிரேஸ்லெட் மாதிரி சூப்பராக ஸ்லீவ் ஃபுல்லுமே இந்த மாதிரி ஸ்டோன் வரும். நல்ல ஒரு பிளைன் அபாயா கலெக்ஷனுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. சாரி, புர்கா கலெக்ஷனுங்க. சூப்பரான கலெக்ஷன். ஸ்லீவ் இந்த மாதிரி பிரேஸ்லெட் ஸ்லீவ் வரும். இது கூட உங்களுக்கு 50லேருந்து 58 வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இதில் கலர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாம். சூப்பர்பான ஒரு ஆனியன் பிங்க்ல செம்மையாக இருக்குது பாருங்க. ஸ்லீவ் பாருங்க, சேம் அதே தான் உங்களுக்கு. அழகான ஒரு பிரேஸ்லெட் டிசைனில் நம்ம கையில் போடும்போது பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். அதான் இதோட பிரேஸ்லெட் டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்கள். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ருக்ஷர் ஃபேப்ரிக், சாஃப்ட் ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் சூப்பரான ஒரு நேவி ப்ளூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பர்பிள் கலர். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறத மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஒன்லி 699 மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் மட்டும்தாங்க. ஸோ சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. 3 டேஸ் ஆஃபர் மட்டும்தான் இந்த ரேட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா 3 டேஸ்க்குள்ளே வாங்கிக்கோங்க. இந்த வீடியோஸ் போட்டு 3 டேஸ்க்குள்ளே, ஓகேங்களா? இன்னைக்கு டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/9/2024, ஓகேங்களா? 25, 26 வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த 3 டேஸ் ஆஃபர் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? சூப்பரான ஒரு அபாயா கலெக்ஷனுங்க. அதாவது ஃபராசா ஸ்டைலில் வந்திருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். வித் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல ஷால் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இது பார்த்தீங்கன்னா கேப் மாதிரி வரும். நம்ம தலைக்கும் அப்படி கேப் மாதிரி போட்டுக்கலாம். அப்படியே உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஃபராசா ஸ்டைலில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். சைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு சிங்கிள் சைஸ் மட்டும்தாங்க வரும். ஃப்ரீ சைஸ் மட்டும்தான் வரும். சைஸ் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 54 அண்ட் 56 ரெண்டு சைஸ்காரங்க தாராளமாக வியர் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனியன் பிங்க் ஒரு கலரு ஃபராசா மாடலில் வேற லெவலில் இருக்குங்க. இதெல்லாம் பொட்டிக் கலெக்ஷனுங்க. இதோட ரேட்டு சான்ஸே இல்லை, யாருமே தர முடியாத ரேட் நம்ம இன்னைக்கு தரப்போகிறோம். இதில் இன்னொரு கலர் இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு light brown colour, brown colour சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு ட்ரெண்டியாக இருக்குது கலெக்ஷனு. ஃபராசா ஸ்டைல், ஃபராசாவே இப்போ வந்த கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 1250 மட்டும் தான். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிளாக்ல மல்டி கலர் டிசைன் ஒர்க்கு. இது கூட உங்களுக்கு ஒன்லி 1250 தான். வேற லெவல் கலெக்ஷன் பாருங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குது பாருங்க. அல்டிமேட்டட் கலெக்ஷனுங்க. ஒன்லி 1250 மட்டும்தான். சூப்பரான ஒரு பிளாக் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த டிசைன் கூட வேற லெவலில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் ரொம்பவே கம்மிங்க. ஒன்லி 999 மட்டும்தாங்க. 999 ரூபாய் தான். சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அல்டிமேட் கலெக்ஷனுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு பரோட்டா ஃபேப்ரிக்ல செம்மையாக இருக்குது பாருங்க. கோட் டிசைனில் அல்டிமேட்டட் கலெக்ஷனுங்க. இது கூட உங்களுக்கு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வித் ஷாலோட வரும். ரொம்ப அழகான கலெக்ஷன். இது எல்லாமே பார்ட்டி வியர் கலெக்ஷனுங்க. அதாவது பொண்ணு பிள்ளைங்க போடுற மாதிரி உண்டான கலெக்ஷனுங்க.
இதோட ரேட்டு ஒன்லி 1150 மட்டும்தாங்க. பிடிச்சிருச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக் ஸ்டைலாக இருக்குங்க. உள் மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் வரும். பட் உள்ளார இன்னர் கிளாத் கூட இருக்குது உங்களுக்கு. இது வந்து ஓவர் கோட் வந்து எக்ஸ்ட்ராவாக தான் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் வராது உங்களுக்கு. ஃபுல்லு மேக்ஸி டைப் தான் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா இது 57 இன்ச்சே வரும். 57 இன்ச்சே வரும். தாராளமாக வியர் பண்ணலாம். உடம்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதுலேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு நேவி ப்ளூவில் அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான கலெக்ஷன் பாருங்கள். வித் ஷாலோட வந்துடும். வித் ஷாலோட வந்துடும். ரொம்ப அழகான கலெக்ஷன். 1150 மட்டும்தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோட்டி டிசைனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்லீவ் வந்து கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். இதுக்கு கூட உங்களுக்கு வித் ஷாலோட வரும். வித் ஷாலோட சூப்பரான கலெக்ஷன். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ரேட் கம்மிங்க. ஒன்லி 850க்கு கொடுத்துர்லாங்க. 850க்கு சான்ஸே இல்லை. சூப்பர் கலெக்ஷன் பாருங்க. பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரில் embroidery design, full and full embroidery design. Cloth பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ரிதோஸ் கிளாத் மாதிரி வருங்க. ஆனால் இது பரோட்டா கிளாத். கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காட்டன் மாதிரி இருக்கும். சூப்பர் ஃபேப்ரிக். ஒன்லி 850 மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு டார்க் ப்ரௌன், காஃபி ப்ரௌன் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்ல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. டாடா, பை பை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.